வணக்கம் சார்.
வணக்கம்.
Gold rate பத்தி தான் இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் டாபிக் வந்து பார்க்க போறோம். Gold rate தான் வந்து சடனா இறங்குது, சடனா ஏறுது. இப்போ வந்து ஒரு 2000 வரலுமே இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. இதை எப்படி சார் பார்க்குறீங்க சொல்லுங்க.
மேபி இன்னும் இன்டர்நேஷ்னல் ஈவெண்ட்ஸ் வச்சு, ஈவன் இந்தியா பாகிஸ்தான் ஈவெண்ட்டை வச்சு கூட ஏறி இருக்கலாம். We really don't know. Plus in addition to that நான் உங்களுக்கு டாலரு, நான் டாலர் வீக்கனிங்கு, இது இந்த ஐட்டங்கள் தான் மேஜராக இருக்குது. இப்போ நம்ம ஒரு 250 ரூபா பர் ஆயிடுச்சு, இப்போ 250 ரூபா பர் கிராமுக்கு ஏறி இருக்குது அப்ராக்சிமேட்டாக. ஸோ இந்த அதாவது மெயின் டிரைவர் வந்து மத்திய ரிசர்வ் வங்கிகள் வாங்குறது தான். அதுதான் மெயின் டிரைவர். ஏன்னா இப்போ ரீட்டைல் பூரா வாங்குறதெல்லாம் குறைஞ்சிருச்சு. ஷாப்லேயும் ரொம்ப சேல்ஸ் எல்லாம் இல்லை, நல்லாவே குறைஞ்சிருச்சு ரீட்டைல் கன்சூமர்ஸ் வாங்குறதெல்லாம். ஸோ இது மெயினாக more investment demand, that too from central banks. Reserve பேங்கே இப்போ லாஸ்ட் இயர்லாம் இந்தியாவில் அவ்வளோ வாங்கியிருக்காங்க. இப்போ நீங்கள் கூட ரிப்போர்ட் பார்த்துருப்பீங்க, நியூஸ் பார்த்துருப்பீங்க. நம்ம அந்த ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வச்சிருக்க ரிசர்வ்ஸில் இப்போ கிட்டத்தட்ட 12% வந்து கோல்டாக வச்சுருக்காங்க. ரிமைனிங் ஃபாரின் கரன்சி யூஎஸ் டாலர்ஸாக வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு காலத்தில் 7-8% இருந்துச்சு, இப்போ 12%. அப்போ 50% ரிசர்வ் பேங்கே ஏற்றிருக்காங்க. ஸோ டன் கணக்கில் 50 டன் 60 டன் வாங்கி ஏற்றுறாங்க. இது மெயினாக வந்து ரிசர்வ் பேங்க்ஸினுடைய டைவர்சிஃபிகேஷன்னால தான் இது போய்கிட்டு இருக்குது. ஸோ இப்போ அவங்க எப்போ நிப்பாட்டுவாங்க அப்படின்னா, டாலரில் அல்லது ஃபாரின் வேறு ரிசர்வ் கரன்சியில் வேறு மோர் ஸ்டெபிலிட்டி வருது அப்படின்னா அவங்க gold பர்ச்சேஸை நிப்பாட்டுவாங்க. ஆனால் இவ்வளவு ஏறின தங்கம் ஏதோ ஒரு ரீசன்னால இறங்கும். எந்த ரீசன்னு யாருக்கும் தெரியாது, எப்போ இறங்கும்னு தெரியாது, எனக்கும் தெரியாது. ஆனால் அல்டிமேட்டாக இறங்கணும். ஸோ இவ்வளவு ஏறினது. So it will take time, some time எடுத்துக்கும், பட் அல்டிமேட்டாக இறங்கணும்.
சார், இப்போ லாஸ்டா அக்ஷய திருதி அப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ எல்லாருமே வந்து gold வந்து அதிகமா வாங்குவாங்க. ஸோ அந்த டைம் இன்னும் கொஞ்சம் ஹைப் ஆகும் அப்படின்னு பார்க்கும்போது, அக்ஷய திருதிக்கு முன்னாடியும் சரி, அக்ஷய திருதி அப்பவும் சரி, gold rate கம்மியாக தான் செஞ்சுச்சு. ஸோ இதுக்கு என்ன பர்டிகுலர் ஏதாவது காரணம் இருக்கா சார்?
அதான் இப்போ நான் சொன்ன மாதிரி வந்து இன்னைக்கு gold விலை ஏற்றம் வந்து இப்போ தற்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. எதனால அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த விலையேற்றம் வந்து முழுக்க முழுக்க மத்திய ரிசர்வ் வங்கிகளுடைய டிமாண்ட்னால தான். ரீட்டைல் வந்து இதில் இன்ஃப்ளூயன்ஸில் இல்லை, ரேதர் ரீட்டைல் டிமாண்டு குறைஞ்சிருக்கு. ஸோ ரீட்டைல்னால் தனி உங்கள் போல் என்னை போல ஆட்கள் தனிநபர் போய் வாங்குறது வந்து இப்போ வந்து குறைஞ்சிருக்கு. கடைகள்லையும் பெரிய சேல்ஸ் இல்லை கம்பேரிட்டிவ்லி. ஸோ அதனால் நம்ம ரீட்டைல் வாங்குறாங்க வாங்கலை, அதை வச்சு gold மூவ் ஆகலை. இன்டர்நேஷ்னல் ப்ரைஸ் வந்து மூவ் ஆகுறதுக்கு முக்கிய காரணம் வந்து மத்திய ரிசர்வ் வங்கிகள் வாங்குறது, டாலர் வீக்கன் ஆகுறது, Trade war, Indo Pak war, Russia Ukraine war, Israel Palestine war, இதெல்லாம் தான் காரணங்களே தவிர ரீட்டெயிலுக்கு இப்போதைக்கு ரைட் now influence ஆகலை. அதனால பெரிய மூமெண்ட்ஸ் இருக்காது.
சரி, இப்போ gold rate பார்க்கும்போது ஒரு பக்கம் ஹை ஆகிக்கிட்டே இருக்கு. இன்னொரு சைடு gold அடமானம் வைக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது அதுலயும் நிறைய சிக்கல்கள் வந்து இருக்கு. ஆர்பிஐ நிறைய ரூல்ஸ் எல்லாமே கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த டைம்ல இந்த கோல்டுக்கான டிமாண்ட் குறையறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா சார்? ஏன்னா மக்கள் வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
கோல்டுடைய டிமாண்டு வந்து ஜென்ரலாக இப்போ வந்து அதான் தனிநபர் டிமாண்டு கூடும் குறையும், சைக்கிளிக்கலாக இருக்கும். பட் இப்போ புதுசாக வந்து சேர்ந்த டிமாண்டு லாஸ்ட்டு ஃபியூ இயர்ஸாகவே வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் பேங்க் டிமாண்டு தான். அவங்ககிட்டேருந்து டிமாண்ட் அதிகமாக தான் இருக்குது. ஏன்னா இப்போ அமெரிக்காவுடைய ரிசர்வ் கரன்சி டாலருங்கிறது வந்து ஒரு கொஷனபிள் அப்படிங்கிற மாதிரி இருக்குது இன்றைக்கி நிலைமையில். ஸோ இந்திய அரசாங்கம், சீனா அரசாங்கம், துருக்கி, கத்தாரு, இன்னும் பல நாடுகள் எல்லாருமே வந்து கோல்டை ஏற்றுறாங்க. ஒரு காலத்தில் மத்திய ரிசர்வ் வங்கிகள்லாம் gold வச்சுருந்து விற்றாங்க. இனிமேல் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 15 20 வருஷத்துக்கு முன்னாடிலாம் விற்றாங்க. gold ப்ரைஸும் டவுன் ஆச்சு. இப்போ அவங்க பூராவுமே வாங்கிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால அவங்ககிட்டேருந்து டிமாண்டு குறைஞ்சாதான் ஓவரால் gold டிமாண்டு குறையும்.
இப்போ gold வந்து குறையறதுக்கு வாய்ப்பே இல்லையா சார்?
ரேட்டு அதான் அல்டிமேட்டாக குறையணும். ஏன்னா இவ்வளவு ஏறி இருக்கு. ஸோ அல்டிமேட்டாக குறையணும். எதனால குறையும், எப்படி குறையும், எப்போ குறையும், அதுதான் தெரியாது. மெயின் ரீசன் வந்து இப்போ இந்த ட்ரேட் வார் டென்ஷன் கொஞ்சம் ஈஸ் ஆச்சுன்னா gold ரேட்டு குறையும். Central banks buying, central banks வாங்குறது குறைஞ்சுன்னா gold ரேட்டு குறையும். இது ரெண்டும் தான் இப்போதைக்கு மெயின் கன்சர்ன்ஸு. இது ரெண்டும் எப்போ நடக்குதோ அப்போ டெஃபினட்டாக gold குறையும்.
சார், இப்போ மக்கள் எல்லாமே gold ரேட் அதிகமாகிறதுனால அவங்களே ஏற்கனவே ஒரு சிக்கல்ல தான் இருக்காங்க. இந்த டைம் ஆர்பிஐ வந்து இந்த தங்க அடமானம் வைக்கிறதுல நிறைய ரூல்ஸ் எல்லாமே வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டு இருக்காங்களே, அதுக்கு என்ன காரணம்? இது மறுபடியும் பழைய நிலைமைக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
ரிசர்வ் பேங்க் கொண்டு வர ரூல்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, சட்டத்திட்டங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம இண்டஸ்ட்ரியை, நம்ம எக்கானமியை ஒரு ஹெல்த்தி ஆக்குறதுக்காக தான் அவங்க கொண்டு வர்றாங்க. ஸோ அவங்க கொண்டு வர்றதுல மாற்றங்கள் பெரிதாக ஏதும் இருக்காது. ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, என்பிஎஃப்சிஸ், அதாவது வங்கி சாரா நிதி நிறுவனங்கள் வந்து ஃபைனான்ஸ் கம்பெனின்னு சொன்னோம்ல, அவங்கெல்லாம் லோன் கொடுக்கையில் நீங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் தான் 20,000க்கு மேலே போச்சுன்னா கொடுக்கணும் அப்படிங்கிற சட்டத்திட்டங்கள் ஏற்கனவே இருக்குது. இப்போ அதையும் நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. இன் அடிஷன் டு that, நீங்கள் வந்து gold வச்சிங்கன்னா அதை ஃபுல்லாக திரும்ப காசு கட்டி எடுக்கணும். எடுத்த பிறகு அடுத்த நாள் தான் நீங்கள் திருப்பி நகை வைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சட்டத்திட்டங்கள் அதெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. இது எல்லாமே என்னென்னா, ஒரு ஆர்பிஐக்கு பயம் என்னென்னா, இப்போ ஒரு பக்கம் gold ப்ரைஸ் ஏறிக்கிட்டே போகுது. படார்னு விழுந்துச்சுன்னா இந்த நிதி நிறுவனங்கள், வங்கிகள் எல்லாருக்குமே ஒரு ப்ராப்ளமாக இருக்கும். gold ஃபைனான்சிங் யார் யார் கொடுக்குறாங்களோ அவங்க எல்லாருக்குமே, ஏன்னா விழுக சான்ஸ் இருக்குது. இவ்வளவு ஏறி இருக்கையில் விழுக சான்ஸ் இருக்குது. ஸோ அப்போ அது ஒரு பயம். ரெண்டாவது, சில பேர்லாம் வந்து 90% வரைக்கும் வேல்யூ இப்போ கொடுத்தாங்க.
மார்ஜினே இல்லாமல். அதையும் ஆர்பிஐ வந்து நடைமுறைப்படுத்தியது. 75%க்கு மேலே தங்கத்தினுடைய மதிப்பில் 75%க்கு மேலே கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நெறிமுறைப்படுத்துறது எல்லாம் இந்த இண்டஸ்ட்ரி வந்து ஒரு ஹெல்த்தியாக இருக்கணும், லாங் டேர்மாக இருக்கணும், இடையில ஏதாவது ஜெர்க்கு வந்து இந்த இண்டஸ்ட்ரி கொலாப்ஸ் ஆகிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்லெண்ணத்தோட தான் ஆர்பிஐ பண்ணுறாங்க. ஸோ இப்போ தற்சமயம் சிறிது கஷ்டமாக இருந்தாலும் லாங் டேர்மில் வந்து இது வந்து நன்மை பயக்கும்.
இது மிடில் கிளாஸ் பீப்புளுக்கு எவ்வளோ ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் சார்?
அதாவது இப்போ நேற்று வரைக்கும் நான் ஈஸியாக வைக்க முடிஞ்சிச்சு, அதை ரொட்டேட் பண்ண முடிஞ்சிச்சு. திருப்பி போய் வட்டியை மட்டும் கட்டிட்டு, அல்லது இன்னும் எனக்கு தங்க விலை ஏறிடுச்சு, இன்னும் கொஞ்சம் கூட கடன் கொடுங்க, திருப்பி வச்சுக்கோங்க, நான் பணம் தர மாட்டேன், நீங்களே வச்சுக்கங்கன்னு சொல்லி மக்கள் வந்து ஈஸியாக எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த நிலைமை போய்விட்டது. இப்போ போய் நீங்கள் ஃபுல்லாக பணம் கட்டி எடுக்கணும், அல்லது உங்களுக்கு கேஷ் வாங்க முடியாது, ஆன்லைனில் தான் உங்களுக்கு பணம் வரும், உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு தான் வரும், அங்கே போய் நீங்கள் எடுத்துக்கணும். ஸோ இதெல்லாம் சில சில அசௌகரியங்கள் இருக்கத்தான் செய்யுது, நான் இல்லைங்கலை. பட் நம்மளுடைய பொருளாதாரம் வந்து வேகமாக வளர வேண்டும், ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னா இந்த சட்டத்திட்டங்கள் நடைமுறைப்படுத்துறது இது எல்லாமே வந்து நமக்கு வந்து அவசியமாகிறது.
சரி, இப்போ வந்து இந்த தங்க அடமானம் வச்சு பார்க்கும்போது மக்கள் வந்து நிறைய சிரமத்துக்குள்ளாகுறாங்க அப்படின்னு சொல்லி இப்போ டிஎன் கவர்மெண்ட் கூட வந்துட்டு ஆர்பிஐக்கு ஒரு ரெக்வஸ்ட் மாதிரி வச்சிருக்காங்க, நீங்க பழைய மெத்தட் வந்து கொண்டுட்டு வாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ இது வந்து பாசிபிள் இருக்கா சார்? பழைய மெத்தட் வரதுக்கு ஆர்பிஐ இந்த ஒரு ரெக்வஸ்ட் வந்து கன்சிடர் பண்ணுவாங்களா?
ஆர்பிஐ சட்டத்திட்டம் இயற்றுறது வந்து ஒரு மாநிலத்துக்காக அல்ல, நாடு முழுவதும் உள்ள எல்லா மாநிலங்களுக்காக தான் அவங்க ரிசர்வ் பேங்க் இது பண்ணுறாங்க. மேபி ஒரு ரெப்ரசன்டேஷன் வரையில் டெஃபினட்டாக அவங்க கன்சிடர் பண்ணுவாங்க. அதனுடைய லாப நஷ்டங்களை பார்த்து அதற்கு தகுந்தாற் போல் பண்ணுவாங்க. இப்போ அதே மாதிரி மாநில அரசாங்கம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அதே சமயத்தில் வந்து இப்போ இது நிதி நிறுவனங்களெல்லாம் கைது பண்ணுவோங்கிற மாதிரிலாம் சட்டத்திட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க. வேறு நிதி நிறுவனங்களை ஃபைனான்ஸ் பண்ணுறவங்க அதெல்லாம் ஒரு இஷ்யூவும் இன்னொன்று ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ அவங்க ஒரு சட்டம் இயற்றியிருக்காங்க, நாங்கள் சிறை தண்டனைக்கு உள்ளாவார்கள், அதாவது போய் வசூல் பண்ண ராங்கா போய் பண்ணுறவங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி மல்டிபிள் இஷ்யூஸ் போய்கிட்டு இருக்கு. இப்போ அதுக்கு வந்து ஏற்கனவே ஆர்பிஐ வந்து நெறிமுறைப்படுத்தி வரைமுறைப்படுத்தி அதுக்கு உண்டான சட்டத்திட்டங்கள், ஹராஸ் பண்ணக்கூடாது சட்டத்திட்டங்கள் எல்லாமே வச்சுருக்காங்க. எந்த டயத்தில் நீங்கள் லோனை கேட்டு திருப்பி கூப்பிடலாம், அழைக்கலாம், அது எல்லாத்துக்குமே ஆர்பிஐயில் வந்து நிறைய வழிமுறைகள் இருக்குது, ப்ராசஸ் இருக்குது. அது எல்லாமே ரெகுலேட் பண்ணப்பட்டது தான். அதுக்கு மேலே இப்போ ஒவ்வொரு மாநிலங்களும் அடிஷ்னலாக ஒரு ரூல்ஸையும் கொண்டு வர்றாங்க. ஸோ இப்போ நம்ம ஒரு பக்கம் ஈஸ் ஆக்கணும் அப்படிங்கிறோம், இன்னொரு பக்கமாக அந்த கொடுக்குற நிதி நிறுவனங்களோ அந்த நிதி நிறுவனங்களுடைய நபர்களோ வந்து சிறைக்கு உள்ளே தள்ளப்படுவார்கள் அப்படின்னு இருக்குது. அதாவது அவங்க ஹராஸ்மெண்ட் பண்ணையில. ஸோ அது ஹராஸ்மெண்ட் பண்ணுறது, அது ஹராஸ்மெண்ட் பண்ணுறது தப்பு, பண்ணக்கூடாது. பட் அதையே வந்து மக்கள் மிஸ்யூஸ் பண்ணவும் வாய்ப்புகள் இருக்கிறது.
சார், இப்போ ஆர்பிஐ இந்த gold லோன் ரிலேட்டடா வந்து ரெஸ்ட்ரிக்ஷனை குறைக்கிற மாதிரி இருந்தா எந்தெந்த விஷயங்கள் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு சார்?
இல்லை, அவங்க பண்ண வேண்டியது எல்லாமே ஒரு ஒயிட் பேப்பராக வெளியிடுறாங்க, எல்லாமே சர்க்குலராக வெளியிடுறாங்க, எல்லாமே வந்து ஓப்பனாக. அது அவங்க ரொம்ப பண்ண போகிறதில்ல. என்னென்னா இப்போ எல்லாமே நீங்கள் ஆன்லைன் பேங்கிங் மூலம் கொடுக்கணும், அக்கௌண்ட்டுக்கு போகணும், பேங்க் அக்கௌண்ட்டுக்கு அந்த பணம் போகணும். 20,000க்கு மேலே போச்சுன்னா அது இன்கம் டேக்ஸ் ரூல்ஸ் படியும் அந்த சட்டத்திட்டம் இருக்குது, ரொம்ப நாளாக இருக்குது. நகையினுடைய மதிப்பில் 75%க்கு மேலே கொடுக்காதீங்க அப்படிங்கிறாங்க. அது மாதிரி போர்டு அப்ரூவ்டு பாலிசிஸ் வேணும் அப்படிங்கிறாங்க. அது மாதிரி அந்த அந்த நிறுவனங்கள் வந்து உங்களுக்கு இன்னும் ஏலத்துக்கு விட்டாங்கன்னா அதை ஏலத்தில் அதை வந்து ரொம்ப டிரான்ஸ்பேரண்ட்டாக பண்ணணும். அந்த நகையை ஏலத்துக்கு விட்டாங்கன்னா டிரான்ஸ்பேரண்ட்டாக இருக்கணும், வெளிப்படைத்தன்மை அதிகமாக இருக்க வேண்டும். வச்சவங்களுக்கு மீதி பணம் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு தனியாக அந்த பணத்தை எடுத்து கொடுத்துடணும் நீங்கள் எக்ஸஸாக இருந்துச்சுன்னா. ஸோ இது மாதிரி இன்னும் சாதாரண வழிமுறைகள் தான். நீங்கள் திருப்பையில் வசல் அசல் வட்டி ரெண்டையும் கட்டி திருப்புங்க. ஸோ these are all ரொம்ப நார்மலான ஐட்டம்ஸ் தான் இருக்கிறது. அது வந்து இப்போ என்னென்னா, இப்போ நம்ம ஒரு காலத்தில் வந்து நம்ம கேஒய்சிங்கிறதே நோ your கஸ்டமருங்கிற நாம்ஸே இந்தியாவில் இல்லாமல் இருந்துச்சு, பேன் கார்டுங்கிறதே இல்லாமல் இருந்துச்சு. ஸோ இப்போ அதெல்லாம் கொண்டு வரையில் வந்து மக்களுக்கு கஷ்டமாக தான் இருந்துச்சு. பட் ஆனால் அந்த பேன் கார்டு இன்ட்ரடியூஸ் பண்ணப்பட்ட பிறகு, ஆதார் கார்டு இன்ட்ரடியூஸ் பண்ணப்பட்ட பிறகு, நோ your customer introduce பண்ணப்பட்ட பிறகு நிறைய கருப்பு பணங்கள் ஒழிஞ்சிருக்கு. நிறைய மால் ப்ராக்டிசஸ், தில்லுமுள்ளு பண்ணுறது, ஏமாத்து வேலை, இது எல்லாமே நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ அதெல்லாம் அதே மாதிரி ரெகுலேஷன் வந்து ஒரு ரெகுலேட்டரி பாடி ஒரு முடிவெடுக்கையில் எல்லாம் யோசிச்சு தான் முடிவெடுக்கிறாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து நன்மையாக தான் இருக்கும். பட் அதில் நம்ம கன்சர்ன் இருந்துச்சுன்னா இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் எழுதின மாதிரி யார் வேணாலும் எழுதலாம். ரிசர்வ் பேங்க்கு அவங்க கிரீவன்ஸ் செல் எல்லாமே இருக்குது. எழுதுனா அவங்க என்ன அதை வந்து நெக்ஸ்ட் அடுத்த மீட்டிங்கில் அதை கன்சிடர் பண்ண போகிறாங்க.
சார், இப்போ மிடில் கிளாஸ் பீப்புள் வேற எந்த ஆப்ஷன் வந்து சூஸ் பண்ணலாம்? இப்போ அடமானம் வைக்கிறதுலயே இவ்வளோ பெரிய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் இருக்கு. அது வந்து ஒன்னொன்னும் வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஒரு gold வாங்குறதே வந்து ஒரு எமர்ஜென்சி பீரியட்ல நமக்கு யூஸ் ஆகும் அப்படின்றதுக்காக தான். ஸோ இவங்க வேற எந்த ஆப்ஷன் யூஸ் பண்ண முடியும் சார் இப்போ இருக்க சுச்சுவேஷன்ல?
ஏன்னா ஒரு காலத்தில் கடனே கிடைக்காத போது போய் gold லோன் நிறைய வச்சாங்க. இப்போ வந்து ஒன்று ஒன்றுக்கும் தனித்தனியாக கடன் இருக்குது. நீங்கள் கார்னா கார் லோன் இருக்குது, பைக்குனா பைக் லோன் இருக்குது, வீடுனா ஹவுஸ் லோன் இருக்குது. இப்போ மேரேஜுக்கு பண்ணோன்னே எனக்கு பணம் பத்தலைன்னா இப்போ ரீசனே இல்லாமன்னா பர்சனல் லோன் இருக்குது. அப்புறம் குழு லோன் இருக்குது, மைக்ரோ லோனு. ஸோ இன்னைக்கு எக்கச்சக்கமான கடன் வகைகள் உள்ளன. ஸோ நமக்கு எதுக்கு வேணும், நம்மளுடைய ரீசன் என்ன? இல்லை பிஸ்னஸ் லோனு, மத்திய அரசாங்கமே வந்து பிஸ்னஸ் லோன் கேரண்டி இல்லாமல் இருக்குது ஸ்மால் அண்ட் மீடியம் என்டர்பிரைசஸ்க்கு, எஸ்எம்இ லோனுக்கு. ஸோ அது 1 கோடி வரைக்கும் தர்றாங்க. ஸோ அது மாதிரி நமக்கு எதுக்கு வேணும், அது அந்த பர்பஸ்க்காக உள்ள லோனை போய் வாங்கினா ஆல்வேஸ் பெட்டர்.
Okay sir. இப்போ அகைன் ஓவராலா இந்த gold அப்படின்னு வரும்போது, இப்போ இன்வெஸ்ட்மென்ட் பண்ணலாமா? gold வாங்குறது இந்த டைம்ல ஒரு சரியான ஆப்ஷனா இருக்குமா? இல்ல இன்னும் இன்க்ரீஸ் ஆகுமா? எப்படி இத நம்ம இன்வெஸ்ட்மென்ட் ஆப்ஷன்ல இருக்கவங்க எப்படி சூஸ் பண்ணலாம் சார்?
ஷார்ட் டேர்மில் gold ஏறத்தான் செய்யும், ஏறிக்கிட்டு தான் இருக்குது, இன்னமும் கொஞ்சம் ஏறும், அதில் சந்தேகம் இல்லை. பட் லாங் டேர்மு முதலீட்டுக்குன்னு பார்க்குறவங்க அடுத்த 5 வருஷம், 10 வருஷம், 20 வருஷத்துக்குலாம் நான் இன்றைக்கி முதலீடு செய்ய போகிறேன் அப்படின்னு யோசிக்கிறவங்க வந்து கோல்டை விட வேறு ஆப்ஷன்ஸ் இருக்குது, அதில் பார்க்கலாம். Like mutual funds, equity mutual fund, mutual fund எல்லாம் ஒரு நல்ல முதலீடு. லாங் டேர்முக்கு 10 வருஷம், 15 வருஷம், 20 வருஷம் காக்க போகிறவங்களுக்குலாம் கோல்டை விட பாஸ்டில் நல்ல ரிட்டர்ன் தந்திருக்கு, ஃபியூச்சர்லேயும் தரும். ஸோ அதனால் வந்து லாங் டேர்ம் பார்க்குறவங்க வந்து கோல்டுக்கு பதிலாக வேறு கொஞ்சம் விலை குறைந்திருக்கக்கூடிய ஐட்டங்களை பார்க்கலாம். அந்த அவ்வாறு விலை குறைந்திருக்கக்கூடிய ஐட்டங்களில் மியூச்சுவல் ஃபண்டுகளும் ஒன்று, ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டு.
சார், இப்போ gold வந்து சேல் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து வெயிட் பண்ணலாமா? இல்ல இன்னும் இன்க்ரீஸ் ஆனதுக்கு அப்புறம் நீங்க சேல் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கலாமா சார்?
ஸோ லைக் அவங்க நீடை பொறுத்து, அவங்களுக்கு அவசரம் தேவைன்னா இன்றைக்கே நல்ல ரேட்டு தான், 9,000த்துல இருக்குது, உச்சத்தில் இருக்குது, நல்லா போய் வித்தரலாம். அப்படி இல்லைன்னா இப்போ எனக்கு அவசரம் இல்லை அப்படின்னா அவங்க என்ன செய்யலாம், ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து அவங்கள்ட்ட ஒரு 8 பவுன் விற்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா இந்த மாதம் ஒரு 2 பவுனு, அடுத்த மாதம் 2 பவுனு, அதுக்கு அடுத்த மாதம் 2 பவுனு கிராஜுவலாக விற்றுக்கிட்டே வந்தால் இன்கேஸ் விலை ஏறினாலும் ஏற ஏற விற்றுக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும், அவங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். இறங்குனா ஐயோ நம்ம அன்றைக்கி விற்றுருக்கலாமேன்னு தோணும். பட் நமக்கு எக்ஸாக்டாக ஏறுமா இறங்குமான்னு தெரியாது. அதனால வந்து கொஞ்சம் ஆவரேஜ் பண்ணி விற்றுக்கிறது பெட்டர்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.